பாராட்டுகின்றவர்களை விட அவமானப்படுத்துகின்றவர்களால் தான் இங்கு பல வெற்றியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் மனம் மகிழும்படியான ஒரு நல்ல செய்தியோடு உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நான் ஒரு சக்தியை கண்டேன். என்னவென்று முழுமையாக கேட்டாயானால் நிச்சயமாக இன்று உனக்கு சந்தோஷமானது உறுதியாக கிடைக்கும். நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய், உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எப்பொழுதும் எதை எண்ணி வருத்துகின்றாய், எந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று எண்ணுகிறாய் என்பது எல்லாம் இந்த கந்தனுக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நாம் பெரிதாக நம்புகின்ற ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் மட்டும்தான். நம்மை சுற்றி எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் தெய்வம் ஒன்று நமக்கு துணை இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையை எப்படியாவது எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் நமக்கு வந்துவிடும். நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கை நமக்கான நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுத்துவிடும். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்று நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் தயார்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த கந்தன் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் இன்று உனக்கு ஒரு நல்ல செய்தியானது கிடைக்கப் போகின்றது. என் பிரியமே, சந்தோஷம் என்பது எங்கே இருக்கிறது, அதை எப்படி பெற முடியும் என்று ஏங்கி தவித்த உனக்கு சந்தோஷத்தை முழுமையாக உன்னிடத்தில் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு வெற்றியை நீ உனக்கு எதிரில் நின்றவர்களுக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றாய்.
ஒருவருக்குள் இருக்கின்ற வைராக்கியம்தான் அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, கந்தன் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? எதனால் அப்பன் அவமானம்தான் வெற்றியாளர்களை உருவாக்குகிறது என்று சொன்னதற்கு காரணம் தெரியுமா? என் குழந்தையே, ஒரு தாய் தன் இரண்டு பெண் குழந்தைகளை வைத்திருக்கிறாள். தந்தையானவன் இரண்டும் பெண் குழந்தையாகிவிட்டதே என்று சொல்லி அவர்களை விட்டுவிட்டு சென்று எங்கோ ஓடிவிடுகின்றான். வேறொரு வாழ்க்கையையும் தேடி விடுகின்றான். ஆனால் அந்த நேரம் இந்த பெண் குழந்தைகளுக்கும் வளர வளர மனதிற்குள் ஒரு வைராக்கியம், நம்மை பெண் குழந்தைகள் என்று சொல்லித்தானே விட்டு சென்றார்கள், அப்படியானால் இவர்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வைராக்கியம். இதனால்தான் இப்பொழுது அந்த பிள்ளைகள் இரண்டு பேருமே வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்து மிக பெரிய முன்னேற்றத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் பெரிதாக கலக்கம் கொள்ளாமல் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் பிரியமே, இப்பொழுது இரண்டு பேருமே ஒரு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவர்கள் வெளிப்படுத்துகின்ற ஒரு உண்மை, அத்தனைக்கும் காரணம் என் தாய் என்று. இப்பொழுது அவர்களுக்கு எத்தனை பெருமையாக இருக்கும் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். மிக பெரியதொரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். மிக பெரியதொரு திருப்பத்தை அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவமானம் ஒருவரை எந்த அளவில் முன்னேறச் செய்து கொண்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்தில் இந்த கந்தன் கண்ட சக்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, பொதுவாகவே ஒருவர் இல்லத்தில் இந்த சக்தி மட்டும் நடமாடுகிறது என்றால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்க தொடங்கும். பல நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி தான் அங்கு நடமாடிக்கொண்டிருக்கின்றது. அது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வத்தினை இந்த கந்தன் உன்னுடைய இல்லத்தில் கண்டேன். அவர்களின் நடமாட்டம் அங்கு அதிகமாகவே இருந்தது.
அவரை எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை பற்றி தெரிய வைத்துவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ பல முறை முயற்சி செய்தாயல்லவா? ஆனால் இதற்கெல்லாம் அவசியமில்லை. உன்னுடைய குலதெய்வம் அத்தனையும் உணர்ந்துதான் உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைகளையும் பற்றி யோசிக்காமல் உனக்கு சந்தோஷத்தை உருவாக்கி கொடுத்துவிட வேண்டும் என்று அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் தான் தங்கியிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் நமக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். அதிலும் குறிப்பாக குலதெய்வம் வந்தமர்ந்து விட்ட இல்லத்தில் ஒரு பொழுதும் இனிமேல் துன்பமோ துயரமோ தோல்வியோ கிடையாது. அனைத்துமே வெற்றியின் முகம்தான். அத்தனை விஷயமுமே வெற்றியின் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக மாறி இருக்கிறது. இப்பொழுது இந்த கந்தன் சொன்னது போல உன் குலதெய்வத்தின் அன்பு உன் இல்லத்தில் நிறைந்திருக்கின்றது. உன் குலதெய்வம் உன் மீது அதிக அன்பு கொண்டு எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்றது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் உனக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் என்பது ஒரு பொழுதும் இருக்காது. என் குழந்தையே, நான் கண்டது உன் குலதெய்வத்தை மட்டுமல்ல. இன்று பஞ்சமி நாள் என்பதனால் உன்னுடைய இல்லத்தில் வராகி அம்மாவும் நடமாடுகின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கு நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கிறதல்லவா? ஒட்டு மொத்தமான அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்துகிறதல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாட வேண்டும். என் குழந்தையே, புன்னகையோடு நீ எப்பொழுதும் எதையும் எதிர்கொள்ள தொடர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். உன்னால் உன் வெற்றியை நல்லபடியாக உணர முடியும். யாரும் இங்கு நமக்கில்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்காக உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் உன் துணையாக கொண்டு வாழ்க்கையின் வெற்றி பாதையில் பயணம் செய்ய தொடங்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விடியலில் இந்த கந்தன் வாக்கினை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக பேரதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. என் வாக்கினை கேட்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நேர்மறையான சிந்தனைகளோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க போகிறது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.